அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் செங்கோட்டையனை நீக்கி அதிரடி காட்டியுள்ளார் EPS.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்களை 10 நாட்களுக்குள் கட்சிக்குள் சேர்க்க வேண்டும் என காலக்கெடு விதித்த முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனின் பதவிகளை பறித்தார் அதிமுக பொதுச் செயலாளர் EPS. அதன் பிறகு சைலண்ட் மோடுக்கு போனார் sengottaiyan. அவரிடமிருந்த ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் பதவியை MLA AK செல்வராஜிடம் ஒப்படைத்தார். EPSஐ வழிக்கு கொண்டு வரலாம் என கணக்கு போட்ட செங்கோட்டையனுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. இந்த நிலையில் தேவர் ஜெயந்தியை முன்னிட்டு பசும்பொன்னுக்கு OPS உடன் ஒன்றாக காரில் சென்றார் sengottaiyan. இவர்களுடன் டிடிவி தினகரனும் இணைந்து 3 பேரும் ஒன்றாக தேவர் சிலைக்கு மரியாதை செலுத்தினர். பின்னர் 3 பேரும் சேர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த போது எங்கள் அணியில் sengottaiyan இணைந்ததில் மகிழ்ச்சி என பேசினார் டிடிவி தினகரன். அதேபோல் sengottaiyan நீக்கமா என்ற கேள்வி வந்தபோது நடவடிக்கை எடுக்கப்படும் என EPS தெரிவித்திருந்தார். இதனை அடுத்து இன்று சேலத்தில் நிர்வாகிகளுடன் EPS ஆலோசனை நடத்தினார். sengottaiyan மீதான நடவடிக்கை தொடர்பாக ஆலோசனை நடந்துள்ளது. இந்த நிலையில் செங்கோட்டையனை அதிமுகவிலிருந்து நீக்கியுள்ளார் EPS. இது தொடர்பான அறிவிப்பில் கழகத்தின் கொள்கை குறிக்கோள்களுக்கும் கோட்பாடுகளுக்கும் முரணான வகையில் செயல்பட்டதாலும், கழகத்தின் சட்டத்திட்டங்களுக்கு மாறுபட்டு கழகத்தின் ஒழுங்குமுறை குலையும் வகையில் நடந்து கொண்டதாலும், கழகத்தில் இருப்பவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களுடன் எவ்வித தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்பது தெரிந்திருந்தும் அவர்களுடன் ஒன்றிணைந்து கழகத்தின் கண்ணியத்திற்கு மாசு ஏற்படும் வகையில் கழக கட்டுப்பாட்டை மீறி கழகத்திற்கு களங்கமும் அவப்பெயரும் உண்டாகும் விதத்தில் தொடர்ந்து செயல்பட்டு வருகின்ற காரணத்தினாலும் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்டத்தை சேர்ந்த KA sengottaiyan MLA இன்று முதல் கழகத்தின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு உட்பட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கி வைக்கப்படுகிறார். கழக உடன்பிறப்புகள் யாரும் இவருடன் எந்தவித தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது என கேட்டுக்கொள்கிறேன் என்று தெரிவித்துள்ளார்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.